நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட இணுவில் காரைக்கால் பகுதியில் அமைந்துள்ள குப்பை மேட்டில் இன்று மாலை தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் பதவியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் கொண்டு வரப்பட்டது. அது தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 27 வருடங்களுக்கு பின் ஒருநாள் தொடரில் இந்தியாவை வீழ்த்திய இலங்கை அணி நாட்டிற்கும் ரசிகர்களுக்கும் பெருமை தேடி தந்துள்ளனர். வாழ்த்துக்கள்.